தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் பல்வேறு அணைகளின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றுடன் கொட்டி தீர்த்த மழையால் தலைக்குந்தா உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லும் சாலைகளில் மரங்கள் முறிந்து விழுந்தன. அவற்றை தீயணைப்புத் துறையினர் அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். தொடர் மழை காரணமாக மேட்டுப்பாளையம் பில்லூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. 100 அடி உயரம் கொண்ட பில்லூர் அணையின் நீர்மட்டம் 97 அடியை எட்டியதை அடுத்து 4 மதகுகள் வழியாக நொடிக்கு 18,000 கன அடி வீதம் உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. பில்லூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரால் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கரையோர மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் வெள்ள எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை செல்லும் மலைப்பாதையின் கொண்டை ஊசி வளைவுகளில் மண் சரிவால் மரங்கள் விழுந்தன. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் முல்லை பெரியாறு அணைக்கான நீர்வரத்து 6,000 கன அடிக்கு மேல் அதிகரித்துள்ளது. உடுமலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் உடுமலை அமராவதி அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 8 அடி உயர்ந்துள்ளதால் ஆயக்கட்டு பாசன விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோவை மாநகர மக்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 4 அடி அதிகரித்துள்ளது. கொடைக்கானலில் காற்றுடன் கொட்டி தீர்த்த மழை காரணமாக பழனி செல்லும் மேல்பள்ளம் மலைச்சாலையில் மரங்கள் முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கர்நாடக அணைகளில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஒகேனக்கல் காவிரியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பிலிகுண்டுலு வழியாக 21,000 கன அடி நீர் மேட்டூர் அணையை வந்தடைந்தது.